ஒரு பெரிய காட்டில் சின்ன அணில் வாழ்ந்தது. அந்த அணில் எப்போதும் மரக்கிளைகளில் தாவி தாவி விளையாடி மகிழ்ந்தது. அவனுக்கு மிகவும் பிடித்தது முந்திரி மற்றும் வேர்க்கடலை. ஒருநாள் அணில் விளையாடிக் கொண்டிருந்தபோது காட்டின் நடுவில் ஒளிரும் மாய மரம் ஒன்றைக் கண்டது. அந்த மரம் தங்கம் போல மின்னியது. அணில் ஆச்சரியப்பட்டு அதற்கருகே ஓடி வந்தது. மரம் மெதுவாக பேச ஆரம்பித்தது. அணிலே, எனக்கு நீர் கொடு. நான் உனக்கு ஒரு பரிசு தருகிறேன். அணில் உடனே ஓடிச் சென்று ஒரு சிறிய தேங்காய் ஓட்டில் தண்ணீர் எடுத்து வந்து மரத்தின் வேரில் ஊற்றியது. அதிசயம்! மரத்தின் கிளையிலிருந்து ஒரு பொன்னான வேர்க்கடலை பை விழுந்தது. அணில் குதூகலமாக வாவ் என்று கத்தி மகிழ்ந்தது. அந்த நாளிலிருந்து அணில் ஒவ்வொரு காலை மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி பரிசாக புதிய பழங்களையும் முந்திரிகளையும் பெற்றது. ஒருநாள் காட்டில் புயல் வீசியது. மரம் குலுங்கி விழப்போனது. அணில் பயப்படாமல் தனது நண்பர்கள் பறவை, முயல், ஆமை எல்லாரையும் கூப்பிட்டது. அவர்கள் சேர்ந்து மரத்தின் வேரை கயிறு போட்டு பிடித்தனர். மரம் காப்பாற்றப்பட்டது. அந்த மரம் மகிழ்.